அக்கா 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 அக்கா, அக்கா.
யார் இது? கௌரி, என்னம்மா?
ராசாத்திக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஓ, நல்லா இருக்கேன்.
எங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பிஸியா இருக்கீங்க போல.
எங்கக்கா, டெய்லி ஷூட் போயிட்டு இருக்கனால ஒரே பிஸி தான்.
என்னம்மா பிஸியா இருக்க, நீ சம்பாதிக்கிற?
ஏன்க்கா, நீங்களும் தாராளமா சம்பாதிக்கலாம்.
பிஸ்னஸ் பண்ணணும்னா 2-3 லட்சம் தேவைப்படுமா? அவ்வளோ பணம் எங்கள்கிட்ட இல்லையே.
அக்கா, நீங்க லட்சக்கணக்கில் எல்லாம் செலவு பண்ண வேண்டாம். வெறும் 4000 ரூபாய் இருந்தா போதும். நீங்க வீட்ல இருந்துட்டே மாசம் 25,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
அப்படியா? நிஜமா தான் சொல்றியாம்மா?
நிஜமாதான்க்கா. உங்களுக்கு ஒரு இடத்துக்கு நான் கூட்டு போறேன். அங்க நீங்க வந்து 4000 ரூபாய் இருந்தா போதும், நீங்க இப்பவே தொழில் தொடங்கலாம். ஆமாங்க, நான் சொன்ன மாதிரி உங்ககிட்டயும் ஒரு 4000 ரூபாய் இருந்தா நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுவும் வீட்ல இருந்தே. ஸோ நீங்க வந்து 4000 ரூபாய் வச்சு ஸ்டார்ட் பண்ணி மாசம் மாசம் அப்படியே நீங்க டெவலப்மெண்ட் மூலியமா மந்த்லி 25,000 வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட ஒரு 2 லேக்ஸ் 3 லேக்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க, பட் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல அப்படின்னா, ஸோ நீங்க தாராளமா டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து கூட நீங்க பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இது புது ப்ராடக்டா இருக்கேன்னு நீங்க யோசிக்க வேணாம். ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 3 லேக்ஸ் பிளஸ் உமன்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 6+ கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பிளிஸ் நேச்சுரல் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபெமிலியரான பிராண்ட் தான். ஸோ அதனால கண்டிப்பா, ஏன்னா இப்போ பேட்ஸ் நாப்கின்ஸ் அப்படிங்கும்போது சானிடரி பேட்ஸ் எல்லாம் டைப்பர்ஸ் எல்லாம் நம்ம ரெகுலரா யூஸ் பண்றதான். ஸோ அதனால இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னைக்குமே அழியாத பிஸ்னஸ், நல்ல டெவலப்பும் ஆகும். ஸோ பேண்டி லைனர்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்டர் ஆர்ம்ஸ் ஸ்வெட் பேட்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ஓன் யூஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட ஜஸ்ட் 69 ருபீஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்க நியர்பை ஷாப்ல வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல அமேசான் ஃபிளிப்கார்ட்லேயே வாங்கிக்கலாம், இல்ல இவங்களோட ஓன் வெப்சைட் கூட இருக்குங்க, நீங்க அதுல கூட வாங்கிக்கலாங்க. இல்ல எனக்கு 10 நிமிஷத்துல இப்போ உடனே வேணும் அப்படின்னா கூட நீங்க பிளிங்கிட் இன்ஸ்டாமார்ட்லேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல உங்க வீட்டுக்கே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. முக்கியமா நான் சொல்றேன், ஒரு லேடிஸ் வீட்ல இருந்தே பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது கரெக்டான சாய்ஸ். ஸோ மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க.